லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். தமிழுக்கு அமுது என்று பேர். வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் புராணங்கள். முதல்ல புராணங்களை பற்றி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கடவுள்களை விரும்புபவர்கள் என்றால், பக்தி மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால் வணக்கம், இறைவனை வணங்கக்கூடிய சிம்பிளை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நாம் இன்றைக்கு புராணங்கள் என்னென்ன, எத்தனை புராணங்கள் இருக்குது? 10க்கு மேற்பட்ட புராணங்கள் இருக்கிறது இல்லையா? ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், பெரிய புராணம், சிவபுராணம், கருட புராணம், விஷ்ணு புராணம், பிரம்ம புராணம், எல்லா புராணங்களும் இருக்குது. புராணங்களில் இருக்கிற முக்கியமான கதாபாத்திரங்கள் ஹீரோ, ஹீரோயின், ஹீரோவோட அம்மா அப்பா, ஹீரோயினோட அம்மா அப்பா, எதிரி, எதிரியோட மனைவி, பிள்ளைகள், இவர்களை மட்டும்தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு படம் எடுத்தாலே அதில் எத்தனை கேரக்டர் இருக்குது. அதே மாதிரி தான் புராணங்களும். எடுத்துக்காட்டாக ராமாயணத்தை எடுத்துக்கிறோம், இல்லை மகாபாரதத்தை எடுத்துக்கிறோனாலும் ஏகப்பட்ட கதைக்களம் இருக்குது, ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்குது. இப்போ மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச கௌரவர்கள் யாருன்னு பார்த்தோன்னா துரியோதனன், துச்சாதனன். அப்படியும் சிலருக்கு தெரிஞ்ச விகர்ணன், விகர்ணனை பற்றி தெரியும். மற்றபடி மீதம் இருக்கிற 97 பேரை பற்றி யாருக்குமே தெரியறது கிடையாது. அவர்களும் ஹீரோக்கள் தானே. பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும் ஹீரோன்னா அவர்களோட எதிரியாக இருக்கிற 100 பேருமே எதிரி தான். ஆனால் அந்த எதிரில் 3 பேரோ இல்லை 2 பேரை பற்றி தான் நம்மளுக்கு தெரியுது. இதில் புராணங்களை நம்ம ஒரு ஆராய்ச்சி செய்ய போகிறோம். அந்த ஆராய்ச்சியில் எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு கேரக்டர்ஸையும் தனித்தனியாக அவங்கள பற்றி முழுசாக ஒரு விரிவான விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். நான் இதை வந்து கம்யூனிட்டி செக்ஷனில் உங்களுக்கு கேட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை ஆராய்ச்சி செய்யலாம். யாரை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு நீங்கள் கம்யூனிட்டி செக்ஷனுக்கு போங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கம்யூனிட்டி செக்ஷனுக்கு போங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சேனல் இருக்கும். சேனலுக்குள்ளே போய் கம்யூனிட்டி செக்ஷனில் போய் பாருங்கள். நம்ம புராணங்கள் ஒரு ஆராய்ச்சின்னு ஒரு தலைப்பு போட்டிருக்கேன். அதில் போய் ராமாயணமா, மகாபாரதமா, கந்த புராணமா, ஆழ்வார்களா, நாயன்மார்களா, இல்லை இறைவனோட அடியவர்கள் இருக்கிறார்கள், யாரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதை நீங்கள் ஹோட் பண்ணுங்கள். எல்லோரும் செல்லும் இடமெல்லாம் அன்பெனும் விதை விதையுங்கள். அதுவே வாழ்க்கையில் அன்பாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ உதவும். நன்றி.